அனைவருக்கும் வணக்கம். பல வருடங்களுக்கு முன்னால், ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி மணப்பாக்கத்தில் ஒருத்தர் ஆசிரமில் காட்டேஜில் உட்காந்துட்டு இருக்கும்போது திடீர்னு சார்ஜி மகராஜ் வந்து, அந்த காலத்தில் அப்போ தான் நெட்டு வர ஆரம்பிச்சது. இன்னும் ஒரு ரஷ்யன் ஸ்டோரி எனக்கு ஒன்று படிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு கதையோட பேர் சொன்னார். லியோ டால்ஸ்டாய் ஸ்டோரி நினைக்கிறேன். How much land does a man need அப்படின்ற ஒரு புத்தகம். ஒரு பத்து பதினஞ்சு பேஜ் தான் இருக்கும் அது. அதை கண்டுபிடிச்சி நான் நெட்டில் கண்டுபிடிச்சி பிரிண்ட் அவுட் எடுத்து கொண்டு வந்தேன். இப்போ நீ இது எல்லாருக்கும் படி அப்படின்னு சொல்லி சொன்னார். அந்த கதையோடைய சாராம்சம் என்னுள்ள அது ஒரு பெரிய மாறுதலை அன்றைக்கி அந்த கதையை படிக்கும்போது கொண்டு வந்தது. எப்படி என்னுடைய வாழ்க்கையில் யூஸ்ஃபுல்லாக இருந்தது, உங்களுக்கு அது எப்படி யூஸ்ஃபுல்லாக இருக்கும், நம்மளுடைய பர்சனல் லைஃப்லேயும் சரி நம்மளுடைய மிஷன் லைஃப்லேயும் எப்படி யூஸ்ஃபுல்லாக இருக்குன்றதை பற்றி அந்த கதையை வச்சு கொஞ்சம் ஷேர் பண்ணலான்னு நினைக்கிறேன். அந்த கதையில் என்ன நடக்குது, அந்த கதை வந்து ரஷ்யாவில் ஒரு ரிமோட் லொக்கேஷனில் ஒரு வில்லேஜ் கிட்ட நடக்கிறதாக ஒரு கதை. அந்த வில்லேஜில் ஒரு குடியானவன் விவசாயி ஒருத்தன் இருப்பான். நிம்மதியாக வாழ்க்கையில் இருப்பான் அவன். அப்போ வந்து அந்த ஊருக்கு ஒருத்தர் புதுசாக ஒரு விவசாயி வருவார். அவர் சொல்லுவார், இப்போ நான் வாழ்க்கையில் ரொம்ப மாறுதல் அடைஞ்சிச்சு, என்ன ஆச்சு அப்படின்னு கேட்கும்போது, இங்கேருந்து ரொம்ப தூரம், ரொம்ப தொலை தூரத்தில் ஒரு ஊர் இருக்குது. அந்த ஊரில் அந்த ஊரில் இருக்கிறவங்க எல்லாருமே எப்படின்னா, அந்த ஊரில் வந்து எதை என்ன கேட்டாலும் அங்கே எவ்வளோ நிலம் வேணுமோ அதை கொடுத்துருவாங்க. அது மாதிரி நான் கொஞ்சம் நிலத்தை வாங்கி அது உழுது நான் கொஞ்சம் இப்போ சந்தோஷமாக இருக்கேன். உடனே அவன் அந்த காலத்தில் ஜிபிஎஸ்லாம் கிடையாது, எங்கேப்பா இருக்குது, இந்த ஏரியாவில் இவ்வளோ தூரம் போனால் அங்கே இருக்குது. போக ஆரம்பிப்பான். போயிட்டு ஒரு இருபது இருபத்தஞ்சி நாள் கழிச்சு அந்த இடத்துக்கு போய் நடைப்பயணமாக போய் சேருவான். ஊருக்கு போய் சேர்ந்தவுடனே சாயங்காலம் போய் சேருவான். அந்த ஊர் மக்கள்லாம் அவனை வரவேற்று, என்னப்பா வேணும், இது மாதிரி சொன்னாங்க, நீங்கள் எவ்வளோ லேண்டு கேட்டாலும் கொடுப்பீங்களாமே. அப்படியா, சரி, கார்த்தால சூரியோதயம் டைமுக்கு இந்த இடத்துக்கு வந்துடு. எல்லாம் சூரியோதயம் டைமில் எல்லாம் ஊர் பெரியவர்கள் எல்லாம் உட்காந்துருப்பாங்க. இவன் போய், ஐயா லேண்டு அது பிரச்சனையே இல்லைப்பா, இந்த ஆரம்பிக்கிற இடத்த நீ பார்த்துக்கோ, மலை சார்ந்த பகுதிக்கிட்ட உட்காந்துருப்பாங்க, இந்த கண்ணுக்கு தூரம் எட்டின எல்லா லேண்டுமே எங்களோட தான், இதில் நீ எதை வேணால் எடுத்துக்கலாம். அப்படியா, ஆனால் ஒரே ஒரு கண்டிஷன், நீ இந்த சூரியோதயம் டைமில் நடக்க ஆரம்பிக்கணும். நடந்து எவ்வளோ பெரிய வட்டத்தை நீ முடித்து சூரிய அஸ்தமனத்துக்குள்ளே இங்கே வந்து சேர்றியோ அந்த வட்டத்துக்குள்ளே இருக்கிறதெல்லாம் உன்னுடையது. அவ்வளோதானா, ரொம்ப ஈஸியாக இருக்குது அப்படின்னு கிளம்ப ஆரம்பிப்பான்.
போகிறதுக்கு நடக்கிறதுக்காக கையில் அவனுக்கு சோறு தண்ணியெலாம் கொடுத்து அனுப்புவாங்க. நடப்பான் நடப்பான் ஒரு பத்தரை பதினொன்று ஆகும். பார்த்தா அந்த அந்த மலையோ இதுவோ தெரியாது. பரவாயில்ல, இன்னும் நிறையா டைம் இருக்காது. அப்படியே நடந்து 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 போயிட்டு திடீர்னு பார்த்தானா மத்தியானத்துக்கு தாண்டிடும். கொஞ்சம் களைப்பாரிட்டு எழுந்து பார்த்தா ஒரு மூணு மணி ஆயிரும். ஐயோ திரும்பி போனோமே அப்படின்னு சொல்லி திரும்பி நடக்க ஆரம்பிப்பான். ஏன்னா வந்து சேரணும். வந்து சேரலைன்னா அந்த நிலைமை அவனுக்கு கிடையாது. ஓடுவான் ஓடுவான் ஓடுவான். கடைசியில் வந்து ஒரு அஞ்சரை மணி ஆகிடும். சூரியன் இறங்க ஆரம்பிச்சிடும். அந்த ஊரில் அங்கே எல்லாம் உட்காந்துட்டு வாப்பா சீக்கிரம் வா சீக்கிரம் வா சீக்கிரம் வான்னுவாங்க. வேக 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 வேகமாக ஓடி கடைசியில் அந்த சூரிய அஸ்தமனம் முடியறதுக்கு முன்னாடி ஓடி வந்து மயக்கம் போட்டு அந்த இடத்துல எங்கே ஆரம்பிச்சானோ அங்கே வந்து விழுவான். விழுந்து அப்படியே மயக்கமாயிடும். ஆனால் ஊர் பெரியவர் சொல்கிறார், இன்னொரு ஆள் வந்துட்டான் ஆறுக்கு மூணு வெட்டு அப்படின்னு. ரொம்ப அந்த கதையினுடைய சாராம்சம் இதை வச்சு நான் நிறைய இடங்கள்ல சொல்லியிருக்கேன். இதே எனக்கு அந்த காலத்தில் புரிஞ்சது. சாரிஜி மகாராஜுடைய ஒரு ஃபேமஸான ஸ்டேட்மெண்ட்னா, கடைசியில் நம்மளுக்கு தேவை ஆறுக்கு மூணு. இந்த தெளிவு எந்த வயசுன்றது முக்கியம் இல்லை. இருபது வயசோ நாற்பது வயசோ அறுபது வயசோ. இந்த யக்ஷ பிரச்சனைன்னு சொல்லி மகாபாரதத்தில் படிச்சிருப்பீங்க. அப்போ வந்து தர்மர் வந்து போகிறாரு. அவருக்கு முன்னாடி போன அவருடைய நாலு சகோதரர்களும் அந்த குளத்துக்கிட்ட தண்ணி எடுக்க போகும்போது அந்த யக்ஷன் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லாததுனால அவங்க உயிரை இழந்துருவாங்க. கடைசியில் இவர் எல்லா பதிலும் சொல்லிட்டு வந்தாலும் கடைசியாக ஒரே ஒரு கேள்விப்பா, இந்த கேள்விக்கு நீ பதில் சொல்லிட்டேன்னா இதுக்கப்புறம் உனக்கு வேணுங்கிறத நான் கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லி சொல்லும்பொழுது கடைசியாக அவர் கேட்பார், உலகத்திலேயே மிகவும் அதிசயமான விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்பார். அதுக்கு தர்மர் சொல்கிறது தான் அந்த ஃபைனல் கேள்வி. யக்ஷ பிரச்சனைன்னு கூகுள் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு நூறு கேள்விகளுக்கு மேலே வரும். அருமையான பதில்கள், ஃபிலாசபிலாம் இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும். அப்போ கடைசி அந்த கேள்வி அவர் கேட்பார், உலகத்திலேயே ஆச்சரியமான விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்பார். அதுக்கு தர்மர் சொல்வார், நம்ம சுற்றி இருக்கிறவங்களாம் இறந்துகிட்டே இருக்காங்க, இருந்தாலும் நான் எப்பவும் பர்மனெண்ட்டாக உயிரோடு இருக்கேன் மனுஷன் நினைக்கிறது தான் ஆச்சரியமான விஷயம். திருக்குறளையே மாற்றி எழுதி அந்த காலத்தில் ஒரு குறள் மாதிரி ஒன்று உண்டு, நேற்றுடையார் இன்று இளையனும் பெருமை உடைத்து உலகுன்னு சொல்லி சொல்லுவாங்க. நேற்றுக்கு இருக்கிறவங்க இன்னைக்கு கிடையாது, இன்னைக்கு இருக்கிறவங்க நாளைக்கு கிடையாது. இந்த ஒரு நிலையை உணர வைப்பது தான் ஆன்மீகம். ஆன்மீகன்றது நமக்கு பயத்தை உருவாக்குவதல்ல, நம்ம கோழைகளாக மாற்றுவதல்ல, ஒரு தெளிவான நிலையை, சிந்தனையை நமக்கு கொடுக்கிறது.
முதல் சிட்டிங்லேருந்து என்ன ஆரம்பிக்குது அப்படின்றது நமக்கு புரிஞ்சதுன்னா அந்த கடைசி நேரத்துக்கு நம்மளை தயார் பண்ணுறாங்க. அது எந்த அளவுக்கு நம்ம வேகமாக தயாராகிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு வாழ்க்கையில் தெளிவு பிறக்கும். வாழ்க்கையில் நம்ம வரக்கூடிய எல்லா குழப்பங்களுமே, அது மிஷன் ஒர்க்காக இருக்கட்டும், படிக்கிறவங்களாக இருக்கட்டும், வேலை செய்கிறவங்களா இருக்கட்டும், how home மேக்கர்ஸாக இருக்கட்டும், எல்லாருக்குமே இருக்கக்கூடியது என்னென்னா நம்மளுடைய செயல்களுக்கு வெற்றியா தோல்வியா. இதுதான் தொடர்ச்சியான பல ஸ்டூடெண்ட்ஸ்கிட்ட பேசும்போதோ, காலேஜில் பேசும்போதோ, கார்ப்பரேட் எக்ஸிக்யூட்டிவ்ஸ்கிட்ட பேசும்பொழுதும் எல்லாருமே என்னுடைய எஃபர்ட்ஸுக்கு தேவையான ரிசல்ட்ஸ் கிடைக்குமா கிடைக்காதா, வெற்றியா தோல்வியா, இந்த குழப்பத்தில் தான் நம்மளுடைய வாழ்க்கையில் ஒரு தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு சதவீதம் போயிட்டுருக்கு. இந்த கதையை நான் முதல்ல சொன்ன கதை நம்மளுடைய ஆன்மீக பயிற்சியினுடைய உண்மையான கோட்பாடுகள் நமக்கு தெளிவாக புரிஞ்சதுன்னா ஒரு விஷயம் நமக்கு நல்லா தெரியும். கீதையில் கிருஷ்ணர் அர்ஜுனனுக்கு சொன்னது தான், சண்டை போடுறது உன்னுடைய வேலை, எதிர்க்க இருக்கிறான் சாகரனா இல்லையான்றதை பற்றி உன் கையில் கண்ட்ரோலும் கிடையாது, உன்னால் டிசைடும் பண்ண முடியாது. ஆனால் அம்பு விடுதல்ன்றது உன்னோட கையில் இருக்குது. நம்மளுடைய பயிற்சியும் அப்படி தான். நிறைய பேர் கேட்பாங்க, சிட்டிங் முடித்தோன்னே, இண்டிவிஜுவல் சிட்டிங் முடித்தோன்னே என்னோடய ப்ரோக்ரஸ் எப்படி இருக்குது, என்னோடய பொசிஷன் என்ன, என்னோடய கண்டிஷன் எப்படி இருக்குது, இதை மாதிரி கேள்விகள் வரும். இந்த என்னை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி கேள்விகள்லாம் ஒரு தேவையற்ற விஷயம். அது புரிஞ்சதுன்னா என்ன புரியுதோ அதை எழுதிக்கலாம், புரியலைன்னா விட்டுறணும். ஏன்னா பாதி நேரம் ப்ரிசெப்டர்ஸ்க்கே புரியுறதில்ல, அது வேறு விஷயம். கான்டியூட்டுன்னு சொல்லி சொல்லுவாங்க. சாயங்காலம் ப்ரிசெப்டர் மீட்டிங்கில் அதை பற்றி பேசுவோம். நமக்கு என்ன நடக்குதுன்றது தெரியுதோ இல்லையோ, அபியாசிகளுக்கு தெரியுதோ இல்லையோ, என்ன நடக்கணுமோ அது கண்டிப்பாக நடக்கும். நம்மளுடைய எஃபர்ட் என்ன? தியானம்ன்றது ரொம்ப சிம்பிளான விஷயம். தியானம்ன்றது காத்திருத்தல் அப்படின்னு சொல்லி சாரிஜி மகாராஜ் சொல்கிறார். வெயிட்டிங். ஒரு பிச்சைக்காரன் வீட்டு வாசலில் போய் சோறு போடுறதுக்கு வெயிட் பண்ணாங்கன்னா சோறு போடுற வரைக்கும் வெயிட் பண்ணோம். அம்மா டைம் ஆயிடுச்சுமா, சாயங்காலம் படம் பார்க்க போகணும், சீக்கிரம் போடுங்க அப்படிலாம் கேட்க முடியாது. அதை போன்று தியானத்தில் உட்காரும் பொழுது ஒரு ஒரு ஏக்க நிலையுடன் காத்திருக்கும் நிலையுடன் உட்கார்றது தான் நம்மளுடைய தியான பயிற்சியோட முக்கியமான விஷயம். இதில் என்ன கிடைக்கும்? ஒரு வீட்டில் வாசலில் போய் கேட்போம், இன்றைக்கி அவங்க என்ன கொடுப்பாங்கன்னு நமக்கு தெரியுமா? தெரியாது. என்ன கொடுக்குறாங்களோ அதை அன்போட வாங்கிக்கிறது நம்மளுடைய வேலை. தியானமும் அப்படிதான், கொடுக்காமையும் போகலாம். நம்மளுடைய அஃப்கோர்ஸ் மார்க்கத்தில் கொடுக்காம போகிறதுன்ற கான்செப்ட் இல்லை, புரியாமல் போகிறதுன்றது வேணால் இருக்கும். என்ன கொடுத்தாங்கன்றது நமக்கு தெரியாமல் இருக்கலாம், ஆனால் கொடுக்கப்படும். இது நமக்கு தெளிவாக தெரிய ஆரம்பிச்சதுன்னா இந்த வெற்றி தோன்றின்ற தோல்வின்ற மன பாங்குலேருந்து தாண்டி வந்துட்டோன்னா, முக்கியமாக மிஷனுடைய ஒர்க் பண்ணுறவங்க, உங்களோட ப்ராக்டிஸை சீரியஸாக பண்ணுறவங்க எல்லாருக்குமே ஒரு தெளிவு கிடைக்கும்.
என்ன பண்ணாலும் வெற்றியும் தோல்வியும் என் கையில் இல்லை, ஆனால் எஃபர்ட்ஸ் என் கையில் பரிபூர்ணமாக இருக்கிறது அப்படின்ற ஒரு தெளிவு நமக்கு இருக்கணும். பல இடங்களில் நான் வாலண்டியர்ஸை பார்க்கும்போது எல்லாருமே கேட்குறது, இந்த இடத்துக்கு போகணும், கனெக்ட் சரியாக நிறைய பேர் நான் நினச்ச அளவு வரல. இதே தான் சாரிஜி மகாராஜ் நடந்து ஒரு முறை பாபுஜி மகாராஜோட ஓவர்சீஸ் டூர் போகும்போது ஐயாயிரம் பேர் வரப்போகிறாங்கன்னு சொல்லி கூட்டத்தை கூட்டிட்டாங்க. அவர் போய் உட்காடுறாங்க, மீட்டிங் ஆரம்பத்தில் அஞ்சு பேர் தான் இருக்காங்க. ஸோ சாரிஜி மகாராஜ் பாபுஜி மகாராஜ் கேட்குறேன், நான் பேசணுமா வேணாமா? அஞ்சு பேர் தான் இருக்காங்க. அஞ்சு பேர் இருந்தானா ஐயாயிரம் பேர் இருந்தானா, இனி என்ன பேச போறியோ கருத்து ஒன்று தானே, அதை பேசு அப்படின்னாராம். அவர் பேச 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 ஹாலில் இன்னும் நிறைய பேர் வந்தாங்கன்றதை பற்றி நீங்கள் படிச்சிருப்பீங்க. அதே போன்று தான் நம்மளுடைய வேலை. எவ்வளோ பேர் கனெக்டுக்கு வராங்க, என்ன எஃபர்ட்ஸ் நடக்குது, எஃபர்ட்ஸு பரிபூர்ணமாக செய்கிறீங்களா? பரிபூர்ணமாகனா எந்த விதமான ஷார்ட் சேஞ்சுன்னு சொல்லி இங்கிலீஷில் சொல்லுவாங்க, குறைபாடுகள் இல்லாமல் நியாயமான முயற்சியில் நம்ம ஈடுபடுறோம், சரியாக எல்லோரும் இன்வைட் பண்ணோமா, நம்மளுடைய ஆடியன்ஸ் கரெக்டாக கூப்பிட்டோமா, இல்லை ஒரு ப்ரிசெப்டர் சிட்டிங் கொடுக்குறாருன்னா நீங்கள் ஒரு ஆளுக்கு கொடுக்குறீங்களோ, நூறு பேருக்கு கொடுக்குறீங்களோ, ஆயிரம் பேருக்கு கொடுக்குறீங்களோ, நீங்கள் முதல்ல ப்ரிப்பேர் ஆனீங்களா? ப்ரிசெப்டர்ஸ்க்கு ஒரு தனி பணிகள்லாம் இருக்குது, அதை நம்ம இன்னொரு நாள் மேபி இன்னைக்கு ஒரு நாளைக்கு பேசுவோம். இதை நம்ம கரெக்டாக செய்யும் பொழுது என்ன அவுட்புட் வருதுன்றதை பற்றி நமக்கு பயம் மெதுவாக போக ஆரம்பிச்சிடும். வெற்றி தோல்வின்ற பயம் நம்ம எண்ணத்துலேருந்து எப்போ போயிடுதோ நம்மளோட எஃபர்ட்ஸுன்றது வந்து ரொம்ப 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 பக்குவமாக அமைய ஆரம்பிக்கும். முக்கியமாக நம்மளுடைய எஃபர்ட்ஸ் தவறுவதற்கு காரணம் என்னென்னா ஃபியர்னு சொல்லி ஆங்கிலத்தில் சொல்கிறது பயம். என்ன ஆகும், இது நடக்குமா நடக்காதோ? பரீட்சைக்கு படிக்க போகிற மாணவன், பரீட்சை எழுத போகிற மாணவன் மனசில் எனக்கு இது கிடைக்குமா கிடைக்காதா, மார்க்கு கிடைக்குமா கிடைக்காதா, ப்ரமோஷன் அடுத்த கிளாஸுக்கு போவேனா மாட்டேனா, இந்த பயத்தில் இருக்கும்போது நம்மளுடைய மனசில் எந்த வேலையும் சரியாக செய்ய முடிவதில்லை. இது நமக்கு தெளிவாக ஃபிக்ஸ் ஆனால் அந்த ஆறுக்கு மூணுன்றதை மனசில் வச்சுக்கணும். என்ன ஆனாலும் யாருக்குமே உலகத்தில் இருக்கிறவங்களுக்கு எனக்கு தெரிஞ்ச அட்லீஸ்ட் என்றைக்கு போக போகிறோன்ற தேதி தெரியாது. நாளைக்கு இருக்கலாம், பத்து வருஷம் கழிச்சிருக்கலாம், ஐம்பது வருஷம் கழிச்சிருக்கலாம். எனக்கு தெரிஞ்ச இந்த ரூமில் யாரும் ஆயிரம் வருஷம்லாம் வாழ்ந்தவங்க யாரும் இங்கே இருக்கிறதா தெரியல. யாராவது இருக்கீங்களா? அது மாதிரி இல்லையே. ஃபோட்டோவில் இருக்கலாம், பட்டு நேரடியாக இருக்க முடியாதுன்னு நினைக்கிறேன். அதனால் வந்து நமக்கு கண்டிப்பாக ஒன்று தெரியும், வந்தது முடிஞ்சு போச்சு, போக போகிற தேதி தெரியும், தெரியாது. இந்த இடைப்பட்ட காலத்தில் நம்மளால் முழுமையாக செய்யக்கூடியது எந்த பணியை எடுத்தாலும் ஆத்மார்த்தமாக ஹண்ட்ரட் பர்சன்ட் அதுக்கு மேலே என்ன செய்ய முடியும். அது படிப்பாக இருந்தாலும், வேலையாக இருந்தாலும், நம்மளுடைய ஆன்மீக பயிற்சியாக இருந்தாலும், நம்மளுடைய வாலண்டியர் பணியாக இருந்தாலும், முழுமையாக உங்களால் ஒரு வேலையை செஞ்சு முடித்தோடனே இன்றைக்கி நான் தியானத்தில் மனசில் எந்த விதமான சஞ்சலமும் இல்லாமல் முழுமையாக நான் அமர்ந்தேன். அது உங்கள் கையில் இருக்குது.
சிட்டிங்கில் என்ன நடக்குது நம்மளுக்கு தேவையில்லை. இப்போ ஒரு வேலையை செய்ய போகிறோம், அந்த வேலையின் மூலமாக யாருக்காக அந்த வேலையை செய்கிறோமோ அவங்களுக்கு திருப்தி இருக்கா இல்லையான்றது நம்ம கையில் கண்ட்ரோல். இப்போ நீங்கள் வீட்டில் சமைக்கிறீங்க, உங்கள் கணவருக்கோ இல்லை குழந்தைகளுக்கோ உங்கள் தாய்மார்களுக்கோ நீங்கள் சமைச்சது பிடிக்குதா இல்லையான்றது உங்கள் கையில் இல்லை. ஆனால் சரியான சமையல் இருப்பதுக்குள்ள பெஸ்ட்டான சமையல் உங்களால் முடியுமானா அதுவும் உங்கள் கையில் இருக்குது. அதற்கான திறமையை நம்ம தொடர்ச்சியாக வளர்ந்துட்டே இருப்போம். இப்போ தியான பயிற்சியில் நமக்கு அடிஷ்னல் இன்புட்ஸ் கொடுக்குறாங்க, இன்னும் எப்படி ப்ராக்டிஸை ரிஃபைன் பண்ணணும், இன்னும் எப்படி நல்லா பண்ணணும் மாஸ்டர்ஸ் நிறைய பேசிகிட்டே இருக்காங்க. ஓவர்சீஸ் டூர் போயிட்டுருக்காரு, துபாய், லண்டன், இன்னைக்கு நாளைக்கு யூஎஸ் போகிறாரு. அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய நம்மளுடைய ப்ராக்டிஸை இன்னும் ஃபைன் டியூன் பண்ணுறதுக்கு கொடுத்துட்டே இருக்காங்க. இதை நம்ம சரியாக எடுத்துக்கிறோமா, நம்ம ப்ராக்டிஸை கரெக்டாக பண்ணுறோமா, நம்மளுடைய வாலண்டியர் பணியை கரெக்டாக பண்ணுறோமா, நம்மளுடைய ப்ரொஃபஷ்னல் லைஃப்பில் நம்மளோட ப பணியை சரியாக செய்கிறோமா. ஒவ்வொரு வேலை முடித்தோன்னா நீங்களே உங்களுக்கு மார்க் போடுங்க, நூற்றுக்கு நூறு நான் போட்டுக்க முடியுமா, இல்லை நான் கொஞ்சம் ஷார்ட் Change பண்ணியிருக்கேனா இல்லையா. இதை நீங்கள் சரியாக செய்ய ஆரம்பிச்சிட்டிங்கன்னு சொன்னால் உங்களோட பயிற்சி இன்னும் நல்லா நடக்க ஆரம்பிக்கும். நிறைய அபியாசிகள் சிட்டியும் போது பதட்டத்தோடு வருவாங்க, நான் ரெண்டு நாளாக க்ளீனிங் பண்ணல, நான் என்ன பண்ணணும், உட்காருங்க, அதுக்காக தான் நான் வந்திருக்கோம். அதே மாதிரி தான் நம்மளுடைய வேலைகள், அது எந்த இனிஷியேட்டிவாக இருந்தாலும், நீங்கள் ஃபங்க்ஷனரியாக இருந்தாலும் வாலண்டியராக இருந்தாலும் பெஸ்ட் எஃபர்ட்ஸ் உங்களால் கொடுக்க முடியும்னா அது மட்டும்தான் உங்களால் முடியும். அதுக்கப்புறம் என்ன வருதுன்றதை பற்றி கவலை இல்லை. எப்போ எப்போல்லாம் வாழ்க்கையில் சந்தேகம் வருதோ அந்த ஆறுக்கு மூணுன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இதை தாண்டி ஃபைனலாக வந்து வாழ்க்கையில் பெரிய தத்துவமே கிடையாது. போகும் இடம் ஃபிக்ஸ்டு, கோல் ஃபிக்ஸ்டு, அது எந்த அளவுக்கு வேகமாக அச்சீவ் பண்ண முடியுன்றது நம்மளுடைய இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நம்மளுடைய பயிற்சியும் நம்மளுடைய மற்ற விஷயங்களையும் எந்த அளவு ஈடுபாடுடன் சரியாக செய்கிறோம். எந்த வேலை செஞ்சாலும் ஒரு நாளைக்கு at the end of the டேன்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு நீங்கள் இந்த ஜேர்னல் எழுதும்போது, டைரி எழுதும்பொழுது, இன்றைய தேதியை இன்றைய வாழ்க்கையை நான் எஃபர்ட்ஸ் இன்புட்ஸ்ன்னு சொல்லுவாங்க, இதை நான் சரியாக செய்தேனா, திருப்தியாக எனக்கு இருந்ததா இல்லையா, இந்த ஒரு கேள்வி நீங்கள் பதில் சொல்லிட்டீங்கன்னா அன்றைக்கி உங்களுக்கு நாள் சரியாக அமைஞ்சதுன்றது அர்த்தம். இதை நம்ம தொடர்ச்சியாக செய்யும்போது நம்மளுடைய ஆன்மீக வளர்ச்சியும் நம்மளுடைய மையத்தின் வளர்ச்சியோ நம்மளுடைய மண்டலத்தின் வளர்ச்சியோ இல்லை மாவட்டத்தின் வளர்ச்சியோ பயங்கர லெவலில் வரும். அதை பற்றி எந்த விதமான சந்தேகமும் நமக்கு தேவையில்லை. மேலும் மேலும் நம்மளுடைய பயிற்சியை இன்னும் செவ்வன முன்னேற்றிட்டு எஃபர்ட்ஸை பற்றி ஃபோக்கஸ் பண்ணுவோம். ரிசல்ட்ஸை பற்றி நமக்கு கவலை இல்லை, அதெல்லாம் மேலே இருக்கிறோம், பார்த்துக்கிட்டோம். நன்றி, வணக்கம்.